நல்லாண்டு நல்வாழ்த்துக்கள் நாம் இந்த வீடியோ மூலியமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான ஆங்கில புத்தாண்டு ராசி பார்க்க இருக்கிறோம் குறிப்பாக இந்த வீடியோ ஆனது பார்த்தீங்க அப்படின்னாக்கா மகர ராசிக்கான வீடியோ இந்த மகர ராசி அமர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டானது எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்க்கும்போது இன்னும் சொல்ல என்ன இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எப்படி இருக்குன்னு பார்க்கறதுக்கு முன்பாக இதுக்கு முன்பாக நடந்த நிகழ்வுகளை பத்தி நான் ஒரு சுருக்கமான ஒரு நிகழ்வுகளை சொல்ல விரும்புகிறேன் முக்கியமா உங்களோட வாழ்க்கையில எதெல்லாம் இழக்கக்கூடாதோ அதெல்லாம் இழந்துட்டு இந்த நேரத்தில் உட்காந்துட்டு இருக்கீங்க எதெல்லாம் நல்லதுன்னு நினைச்சு செய்ய போனீங்களோ எல்லாமே உங்களுக்கு சாதகமற்ற பலன்கள் கொடுத்து விரயத்தை கொடுத்துருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த நேரம் வந்துட்டு இருக்கு இன்னுமே கடந்த ஒரு நான்கு வருட காலகட்டங்கள் தேவையில்லாத பிரச்சனைகளை மாட்டிக்கிட்டு வம்பு வழக்குகளை சந்திக்கிறது மட்டும் இல்லாம குடும்பத்துல கஷ்டம் நஷ்டம் வம்பு வழக்கு சண்டை சச்சரவு போர்ட்டு கேஷ் மனநிவா பொருளாதார நெருக்கடிகள் ஏற்படுறது கடன்கள் அதிகரிக்கிறது உற்றாரமனை பாய பாராட்டுறது சொந்த பந்தத்தினால பிரச்சனைகள் ஏற்படுது முக்கியமாக நல்ல ஒரு வேலையில் இருந்துட்டு இருக்கீங்க அந்த வேலையை விட்டுட்டு இன்னொரு இடத்துக்கு மாறலாம்னு இருக்கீங்க அந்த வேலைகள் பிரச்சனைகளாக இருக்கும் வெளிநாட்டிலும் நல்ல விதமான வேலைகள் கிடைச்சிருக்கும் ஆனால் வெளிநாட்டு உத்தியோகத்தை விட்டுட்டு இன்னைக்கு கடந்த ஒரு நான்கு வருட காலமாக இங்கே உட்காந்துருப்பீங்க கண்டிப்பாக இந்த நேர காலகட்டத்தில் உங்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லாமல் உட்காந்துருக்கீங்க என்று ஒரு மனிதனோட வாழ்க்கையில் உண்மையான சொல்ல வரேங்க ஒரு மனிதனுக்கு அழகு எத்தனோ கோடி ரூபாய் சொத்து பதவங்கள் தன் தாய் தந்தைகள் பெற்று வச்சிருந்து போனாலும் சரிங்க ஒரு மனிதனுக்கு மதிப்பு மரியாதை அந்த அந்தஸ்து கௌரவம் எல்லாமே எதன் மூலியமா கிடைக்கிறதுனா அவனோட தொழில் மூலியமா தான் கிடைக்கிறதுக்கு அதனாலதான் இந்த தொழிற்காரங்களான சனி பகவான் தொழிற்காரர்களான சனி பகவானுக்கு இந்த பொறுப்புகள் கொடுக்கப்பட்டுள்ளது அது உங்களோட ராசிநாதனே சனி பகவானா வந்தது மட்டும் இல்லாம கடந்த கால நிகழ்வுகளை இந்த சனி பகவான் நீதிக்கும் நேரடிக்கும் முக்கியத்துவம் கொடுத்து நடக்கக்கூடிய கிரகம் ஆனால் இந்த சனி தான் அவங்களோட தொழில் தடைகள் ஏற்பட்டது வருமான குறைவு ஏற்பட்டதுக்கான முழு முதல் காரணம் அப்படின்னு இது ஏன்ப என்னோட ராசிநாதரே தன்னை வந்து அழுத்திட்டாரு அப்படின்றது நினைக்காதீங்க இவர் வந்து நீதிமான் நீதிமான் அப்படிங்கறது தன் பிள்ளையா இருந்தாலும் அவன் தன் பிள்ளை தப்பு செய்தா தப்புக்கான தன்மைகள் கொடுத்தே தீரணும் அப்படின்ட்டுங்க அப்படி மட்டும் இங்க சனி பகவான் பன்னிரெண்டு வருடத்துக்கு ஒரு முப்பது வருடத்துக்கு ஒரு முறையானது ஒவ்வொரு ராசி கட்டத்தையும் தொடருவார் அதன் அடிப்படையில் இந்த நேர காலங்களில் ஜென்மத்த இந்த நேர காலகட்டத்தில் அவங்கள தொத்திருக்காரு அப்படின்றதான் சொல்லணும் கடந்த ஏழு வருட கால இந்த ஏழை சனிங்களால பல்வேறு கஷ்டங்கள் தொழில் தடை வருமான குறைபாடு சொந்த மந்த பிரச்சனைகள் உடல் ரீதியான வாய்ப்புகள் மருத்துவ சேவைகள் வண்டி வாகன தடைகள் சொந்த மந்திர முக்கியம் உங்களோட இவங்க எல்லாம் என்னோட முக்கியம் சொல்லியிருப்பீங்க அவங்க நிரந்தரமா இந்த உலகத்திற்கு பிரியக்கூடிய காலகட்டம் உருவாக இருக்கும் அதேபோல யாருன்னா நல்லவனு அவங்க மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிப்பேற்ற நடந்திருக்கு முழுமையா உங்களுக்கு ஏழு சரியை விட்டு நீங்க விலக போறீங்க இதுக்கு பிறகு உங்களோட வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை சந்திக்க போறீங்க குடும்பத்தில் ஒரு மன நிம்மதியும் மன சந்தோஷத்தையும் ஏற்படுத்தக்கூடிய காலகட்டம் உருவாகும் கடந்த ஏழு வருட காலத்தில் எந்த காலத்துல என்னால இழந்தீங்களோ அதெல்லாம் மீட்டு கொண்டு வரக்கூடிய காலகட்டமாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி பிறகு உருவாக இருக்கீங்க ஏன்னா ராசிக்கு மூன்றாம் இடத்துல இரண்டாம் இடத்துல இருந்து சனி பகவான் மூன்றாம் இடத்துக்கு போக இருக்கார் இந்த மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் இரண்டரை வருட காலகட்டத்துக்கு உங்களுக்கு ஒரு யோகமான பலன்களை வாரி வழங்க போகிறார் கடந்த ஏழு வருட காலமாக எல்லாம் தடைபட்டு வச்சிருந்தாரோ அதாவது திருமண தடைகள் வருமான குறைபாடு தொழில் தடைன்ற மாதிரி எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு ஏற்பட்டு அதுக்கு உழைப்பு மூலயமா ஆதாயத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாகும் முக்கியமாக இந்த மகர ராசி என்பர்கள் கேட்க விரும்புறது என்னென்னக்கா சார் எனக்கு நிரந்தரமான வேலை கிடைக்குமா அப்படின்னு தான் உங்களோட கேள்விகளாக இருக்கும் அப்படிப்பட்ட மகர இந்த வருட காலகட்டத்தில் இந்த மகர ராசி என்பர்களுக்கு நிரந்தரமான ஒரு வாய்ப்பு கிடைக்க போகுது வேலையை த தவிச்சிட்டு இருந்தவங்களுக்கு ஒரு நிரந்தரமான வேலை வாய்ப்பு அதாவது அரசு உத்தியோகத்துக்காக காத்துருக்கேன் சார் வெகு நாட்களா நான் முயற்சி எடுத்துட்டு இருக்கேன் ஆனால் நான் சொல்லிக் கொடுத்த ஒரு நபர்கள் கூட இந்த வருடத்துல புரட்சிக்கு போயிட்டாங்க வாய்ப்பு கிடைச்சி போயிட்டாங்க ஆனா அரசு உத்தியோகத்துக்கு நான் போக முடியலன்னு சொல்றது காரணம் சனி பகவானின் தாக்கங்கள் அப்படின்னு தான் விஜயம் ஆனா இந்த வருட காலகட்டத்துல உங்களுக்கு தேவி சனி அரசு உத்தியோகத்துக்கு வாய்ப்பு கொடுக்கப்பாரா அதே போல சொந்த தொழில பொடியொட்டி பறந்துட்டு இருந்த சார் நட்டம் ஆயிடுச்சுன்னு சொல்லப்படுகிறவர்களுக்கு அதே தொழில் உங்களுக்கு வளர்ச்சிகளை தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த வருடமானது இருக்க போகுது அதே போல சார் நான் எல்லாமே இழந்துட்டேன் சார் இதுக்கு பிறகுலாம் இங்கே எல்லாத்துக்கு ஒன்றுமே கிடையாது இங்க இருந்தா எதுவும் சம்பாதிக்க முடியாது ஒருவேளை வெளிநாடு வெளியே போனா அவங்களோட சம்பாதிக்க முடியும் எதுக்கெல்லாம் வாய்ப்புகள் இருக்கானக்கா கண்டிப்பா உங்களுக்கு வெளிநாட்டுக்கான ஒரு வாய்ப்புகளும் இந்த வருட காலத்தில் இருந்துட்டு இருக்கீங்க அதே வேலையில சனிபவ பயிற்சி நடந்ததுனால இதுக்கு முன்பாக உங்களோட சுய ஜாதத்தை எடுத்து பார்த்தீங்களோ இல்லையே தெரியாது ஆனா இதுக்கு பிறகு உங்களோட சுய ஜாதகத்தை ஒரு முறை எடுத்து பாருங்க வாழ்க்கையில ஏற்றம் நிறைந்ததா இருக்கா தளர்ச்சி நேர்ந்ததா இருக்கா அப்படின்றத பார்த்துட்டு முயற்சி தான் அவங்களோட அறிவியல் திறமை அடுத்ததாக பாத்தீங்க அப்படின்னாக்கா இந்த சனி பகவான் மூன்றாம் இடத்துக்கு சிரித்தாவே வாழ்க்கையில் அனைத்து செல்வமும் பெற போறீங்க அதாவது வெகுநாட்டா ஒரு நிரந்தரமான வேலைவாய்ப்பு போதே திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்பும் கிடையாது நிரந்தமான வேலைவாய்ப்புள்ளதே திருமணத்துல மிகப்பெரிய ஒரு சூழ்ச்சியை சூழ்ச்சியும் நடந்திருக்கும் அப்படின்னு இருக்கீங்க நல்ல ஒரு போல எங்க மத்திய எல்லாமே இழந்தக்கூடிய காலங்கள் உருவாக இருக்கும் இப்ப திருமணத்துல ஒரு ஒருவேளை திருமணம் நடந்திருந்தால் அந்த வாழ்க்கையை பரிதாபத்துக்குரிய ஒரு அமைப்புல இருந்திருக்கும் அப்ப அப்படிப்பட்ட ஒரு நபர்களுக்கு நிரந்தரமான ஒரு திருமண வாழ்க்கை அமைய போகுது நல்ல வருடம் அமையக்கூடிய காலகட்டங்களா இந்த வருடம் இருக்க போது வெகு திருமணம் ஆயிடுச்சு சார் எனக்கு ஆனா குழந்த பாக்கியம் இல்லைன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுல குழந்தை பாக்கியம் தவிக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிகவும் பிரகாசமா இருந்துட்டு இருக்கு அடுத்த இந்த சனி பவானை தவிர்த்துட்டு பாத்தீங்கன்னாக்கா ராமதே பேச்சியானது நடக்கிறது இந்த ராகு பகவான் நான்காம் ராசிக்கு பாத்தீங்க அப்படின்னாக்கா மூன்றாம் இடத்துல இருக்கிற ராசிக்கு ரெண்டுல வரப்போல அப்ப இரண்டாம் இடத்துல ராகு பகவானும் எட்டாம் இடத்துல இருந்தா என்ன நடக்கும் வார்த்தைகள் இனிமேலுக்கு உங்களுக்குன்ற நான் கிடைக்காம ஆயப்படு மாதிரி கீழே உட்காந்துருந்தீங்க ஆனா அதே வேலையில இந்த நேர காலத்துல வார்த்தையினால பிரச்சனைன்னு வரதுக்கு வாய்ப்பு உண்டு அப்ப ராகு ரெண்டுல இருந்தாலே பாத்தீங்கன்னா பேச்சு எதையும் வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுன்னு பேசுவீங்க இப்படி பேசிட்டீங்க காலகட்டம் கூட உருவாயிடலாம் ஆனால் பேச்சு விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் சிந்தித்து செயல்படுங்க எட்டாம் இடத்துல கேது போகணும் இந்த நேரத்துல எனக்கு வேலையே இல்லாமல் இருந்தது எனக்கு வேலை கிடைச்சிருச்சுக்கோ அப்படின்ற மாதிரி வேலை முக்கியன்ற மாதிரி வேலையை ஒரு பன்னெண்டு மணி நேரம் ஒரு ஒரு மனிதன் இருபத்தி மணி நேரம் இருக்குதுனாக்கா ஒரு மனிதன் பன்னெண்டு அதிகபட்சம் எட்டு மணி நேரம் உங்களுக்கு உழைத்தாலே போதுமானது ஆனா நீங்க இந்த நேர காலத்தில் பன்னிரெண்டு மனிதத்துக்கு மேல உழைக்கிறதுக்கான காலகட்டங்கள் உருவாகும் அப்ப உடைக்கும் போது உங்க உடற்பின பாதிப்புன்னு வரதுக்கு வாய்ப்பு உண்டு அப்ப கேது எட்டாம் எட்டா நடக்கிறதுனால அடிவயர் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் அதனால நேரத்துக்கு நேரம் சாப்பிடுங்க சரியா நேரத்துக்கு தூங்குறது ஒரு இடத்துக்கு நல்ல பலன்கள் தர முடியும் பாத்தீங்க அப்படின்னாக்கா இந்த வருட காலகட்டத்துல ஆண்டின் தொடக்கத்துல குருவின் பரிபூர்ண பார்வை உங்க தான் கிடைக்குது உண்மையாலுமே இருக்கிற ஒன்பது கிரகத்திலே குரு பகவானம் தான் முழுமையான பலன்கள் கிடைக்கும் எல்லா கிரகங்களும் யோகம் இருந்தாலும் குருவின் பரிபூர்ண பார்வை உங்களுக்கு கிடைக்குதான் பார்க்கணும் உங்க ராசிக்கு ஐந்தாம் இடத்துல குரு பகவானம் பார்த்துருக்காரு உண்மையான சொல்ல வர்றாங்க உங்களோட ஜாதகத்துல ஒரு வலிமை பொருந்திய நேர காலகட்டம் தொடங்கிருச்சு அப்படின்னாவே இந்த ஜனவரி ஒன்னாம் தேதியில இருந்தே உங்களோட வாழ்க்கையில ஒரு ஒளிவட்டம் தெரியிறத பார்க்க முடியும் ஏன்னா குருவின் பார்வை ஒன்பதாம் ஒன்பதாம் பார்வையை உங்க ராசியை பார்த்துட்டு இருக்காரு அப்ப குரு பார்க்க கோடி சாபங்கள் கோடி குற்றங்கள் விடங்கிற விதிப்படல உங்களுக்கு தெளிவா தெரியும் எதை நோக்கி போரிப்போ இது நடக்க போகுது இது தோல்வி அடைய போகுது என்று முன்கூட்டியே உணரக்கூடிய சக்திகள் உருவாகும் அப்ப இந்த நேரத்துல எது நடக்குதுன்னு தெரியுதோ மனசுல சரிப்படுதோ அந்த வேலைக்குள்ள கண்மூனித்தனமா என்ன செய்ய ஆரம்பிங்க இதுக்கு முன்னாடி கண்மூனி தனமா நட்டத்தை ஏற்பட்டீங்க ஆனா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜனவரிக்கு பிறகு உங்க மனசுல என்னெல்லாம் படுதோ அதை கண்டிப்பா செய்ய தொடங்கிடுங்க அதனால வளர்ச்சிகள் உருவாகும் தெளிவான சிந்தை பிறக்கக்கூடிய காலகட்ட உருவாகும் மனதில் வீட்டு வந்துடுவேன் எத்தனை கோடி ரூபாய் கடனாக இருந்தாலும் நான் அடைச்சிருவேன் அப்படின்ற ஒரு நம்பிக்கை பிறக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள் உருவாகும் கடனை பத்தி வேண்டாம் எத்தனை கோடி ரூபாய் கடனாக இருந்தாலும் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டுகள அவங்களோட கடன்கள் கண்டிப்பா முழு அடைந்தே தீர்ன்றது என்னோட ஆணையத்தரமான கருத்து கொண்டிருக்கீங்க அப்ப இந்த குருவின் பார்வையானது பாத்தீங்க அப்படின்னாக்கா இந்த நேர காலத்தில் ராசிக்கு பதினோராம் இடத்துக்கு இருக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மதிப்பு மரியாதை கௌரவம் அந்தஸ்து புகழ் கிடைக்கக்கூடிய காலகட்டம் உருவாகும் நீதி நேர்மைக்கு முக்கியத்துவம் கொடுத்து நடக்கக்கூடிய நபர்களுக்கு உங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய சமுதாயத்தினால ஒரு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் உருவாகும் மூத்த சகோதரத்தினால ஏன்னா பதினோராம் நம்ம மூத்த சகோதரன் மூத்த சகோதரத்தினால ஒரு ஆதாயம் பெறக்கூடிய காலகட்டங்கள் உருவாகும் அதே போல பார்த்தீங்கன்னாக்கா அவங்களோட ராசிக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒன்றாம் இடத்துக்கு இந்த குருவாக கிடைக்கிங்க தந்தை சொத்து சோகங்களால் ஆதாயங்கள் வெகுநாட்டில் தந்தை வழி சொத்து சோகங்களானது பார்த்தீங்கன்னாக்கா பிரிக்கப்படாமல் இருந்திருக்கும் சொத்து இடத்துல பிரிக்கிறதுக்கான வாய்ப்பு உருவாகும் அதே போல தந்தை சொத்து சக போசல் நிற்கும் அதெல்லாம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல அந்த போர்த்திகேசம் உங்களுக்கு சாதகமான வேலைவாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்து கொண்டு அதனால இந்த வருட காலங்களில் தொழில் சார்ந்த விஷயங்களும் சரிங்க திருமணம் சார்ந்த விஷயங்களும் சரிங்க குழந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்களும் வளர்ச்சி அடைவீர்கள்

இதுக்கு பிறகு நான் என்ன தொழில் செய்வேன் என்ன உத்தியோகத்துக்குவேன் மாதிரி கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதற்கு முயற்சி எடுக்கலாம் ஓரளவுக்கு நல்ல பலன் பயன்படுத்துகிறோம் இந்த நேர காலகட்டத்தில் உங்களுக்கு வந்து நிரந்தரமான உத்தியோகம் இல்லையே அப்படின்னாலும் கூட வீடுமயாசம் வாங்கணும் வீடு மணி கட்டணும்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு கடன் போட்டு வீடு மயாசம் வாங்குவதற்கும் வீடு மணி கட்டுறதுக்குமான ஒரு ஓந்த காலகட்டமானது இந்த நேரம் உதயமாக அப்படின்னு இருக்கீங்க அதனால வாய்ப்பு கிடைச்சா வீடு மனிதாசு கட்ட தொடங்கிடுங்க கல் கல்வியில எதிர்பார்த்த இடத்துல சீட் கிடைச்சி அந்த இடத்துல போய் நீங்க இருப்பீங்க இடமெட்டு இடம்பெயர்க்கான ஒரு காலகட்டமாகவும் இந்த நேரம் வந்துட்டு இருக்கு மகர நோய் தொற்றினால மருத்துவ செலவுகள் அதிகமாக இருக்கும் முக்கியமா அறிவியல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உயர்நீர் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் நிறைய இருந்திருக்கும் அதில் விட்டு இந்த நேரத்தில் விடக்கூடிய காலகட்டம் உருவாகும் வண்டி வானத்திறனால கீழமை வந்து சிராய்ப்பு காயங்கள் பட்டு உயிருக்கு போராடக்கூடிய நிலைமைகள் கூட இந்த மகர ராசி என்பவர்கள் அதனால விட்டு இனிமேல் மீண்டு வரக்கூடிய காலகட்டம் தொடர ஆரம்பிச்சு இனிமேல் வண்டி தடைகள்லாம் எதுவும் கிடையாது வண்டி வாகனத்தாலும் யோகங்கள் பெறக்கூடிய காலகட்டம் உருவாகும் வீங்க அதனால தெரியா சொல்ல வரங்க இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆங்கில புத்தாண்டானது மிகப்பெரிய ஒரு வளர்ச்சிக்கான ஒரு காலகட்டமா இருக்கு இந்த வருட காலகட்டத்தில் நீங்க எது செய்தாலும் தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய காலகட்டங்கள் நினைச்சதெல்லாம் சாதனை பண்ணக்கூடிய காலகட்டங்கள் குடும்பங்களும் சுபகாரியங்களும் அடியா சத்து சேர்க்கையில் வீடு மணிவாசம் வாங்குவது கட்டுவது குடிபெயர்ந்து குழந்தைகளுக்கு சடங்கு செய்யறது மாதிரியான சுபணங்களும் செய்யக்கூடிய ஒரு அமைப்புகளானது உருவெடுக்கும் போது அதெல்லாம் முயற்சி எடுத்துவார்கள் கண்டிப்பாக வெற்றி பெறுவீர்கள் சிறப்பு இருப்பீங்க அனவா இருப்பீங்க நன்றி வணக்கம்